108 தடவை மந்திரம் சொல்லி இது பண்ண அந்த தேங்காயை வந்து ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட்றதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும். அந்த மாதிரி தேங்காயை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி, இந்த மோகினி மந்திரத்தை சொல்லி கணவன் மனைவி வசியம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிரிந்த காதலர்களும் ஒருத்தர் ஒருத்தர் மோகினி மந்திரத்தை சொல்லி ஒன்று சேர்ந்துக்கலாம். இதில் இன்னொரு முறையும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ செடியை முறைப்படி காப்பு கட்டி எடுத்துடணும். காப்பு கட்டி எடுத்துகிட்டு அதனுடைய வேர், ஆணி வேரில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்போ பிரிந்து போன கணவன் மனைவி சம்மந்தமாக உள்ள முடையும் அழுக்கு ட்ரெஸ்ஸு துணி கிடைக்காதவங்க காலடி மண் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த முடியை மட்டும் என்ன பண்ணணும்னா அந்த வேரோடு சேர்த்து நீங்கள் தாயத்தில் அடைச்சிக்கலாம். இதுக்கு இன்னொரு எளிமையான மந்திரம் இருக்குது. ஓம் ஹரிம் சர்வலோக மோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி இப்போ கணவனை பிரிஞ்சிருக்க மனைவிக்கு தாயத்தில் போட்டு கொடுத்து அணிஞ்சுக்கிறதுனால ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ தூரம் பிரிஞ்சு போயிருந்தாலும் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி பிரிந்த காதலர்கள் ஆணோ பெண்ணோ இருபாலருக்கும் நீங்கள் அந்த தாயத்தை போட்டு கொடுக்கறதுனால உங்களை தேடி அவங்க வந்துடுவாங்க. இதுக்கு ரொம்பலாம் உங்களுக்கு செலவாகாது. மல்லிகைப்பூ செடி, தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இதை வச்சு பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துக்கலாம். பிரிஞ்ச காதலர்கள் ஒன்று சேர்ந்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம்.